ஆத்தாடி எத்தான் தண்டி, நம்ம புரோட்டா போட்டாதான் உலக சைஸ்ல ஓட்ட விழுகுது. ஆனா இவர் வீசுனா மட்டும் வீசிக்கிட்டே இருக்காரு, இத்தனை ஓட்ட விழுக மாட்டேது. ஏன்னா அவர் புரோட்டா மாஸ்டர், புரோட்டா ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்காரு. என்னது புரோட்டாவுக்கு ஸ்கூலா? ஆமா, 10 நாள்ல உங்களுக்கு தரவா பழக்கி விட்டு புரோட்டா மாஸ்டர் ஆக்கி விட்டுருவாங்க அந்த செல்ஃபி புரோட்டா ஸ்கூல். இந்த புரோட்டா ஸ்கூல்ல ஜாயின் பண்ணீங்கன்னா 10 நாள்ல பன் புரோட்டா, எண்ணெய் புரோட்டா, கொத்து புரோட்டா, வீச்சு புரோட்டா, மலபார் புரோட்டா, சிலோன் புரோட்டா, சிங்கப்பூர் புரோட்டா, மலேசியா புரோட்டா, முட்டை புரோட்டா எல்லாமே நீங்க போட்டுடலாம். அதே மாதிரி மதுரை ஸ்டைல்ல மதுரையை கமகமக்கிற அளவுக்கு சால்னா, கிரேவி, வெஜ் குருமால இருந்து தோசை வகைகள் எல்லாமே, சப்பாத்தி, கோதுமை புரோட்டா, புல்கா எல்லாமே அவங்களே தரவா சொல்லி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்ல, சைனீஸ் வகைகளுக்கும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. Chicken rice, chicken noodles, chicken 65, boneless, chilli chicken, chilli parotta, pepper chicken, dragon chicken எல்லாமே தரமா சொல்லி கொடுப்பாங்க. இதுல ஆண் பெண் இருபாலரும் சேர்ந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்கு தங்குற வசதி செஞ்சு கொடுத்து உள்நாடு வெளிநாடு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவாங்க. இப்ப ஏற்பட்ட செல்ஃபி புரோட்டா ஸ்கூல் எங்க இருக்குன்னா, மதுரை தபால் தந்தி நகர் ரோட்ல நேரா போனீங்கன்னா கலைநகர் நாலா தெருக்குள்ள ரேஷன் கடைக்கு அப்படியே மேல பாத்தீங்கன்னா தெரியுறாங்களா, இதுதான் அந்த ஸ்கூல். இவங்களோட நம்பர் டீடைல்ஸ் எல்லாமே வீட்டுல கொடுப்பேன். கண்டிப்பா வாங்க, புரோட்டா மாஸ்டர் வாங்க.